மனித உயிர்களுக்கு மதிப்பளித்து இனி எங்கும் மனிதர்களை கொண்டு கழிவுகளை அகற்றுவது தடை செய்ய வேண்டும் என்று ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வலியுறுத்தியுள்ளார். திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் பயணியர் வசதிக்காக ஆயிரத்து நூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிய முனையம் கட்டப்பட்டது. அதை சில மாதங்களுக்கு முன்பு பிரதமர் மோடி திறந்து வைத்தார். எனினும் பணிகள் நிறைவடையாததால் செயல்பாட்டுக்கு வராமல் இருந்தது. இந்நிலையில் கடந்த பதினோராம் தேதி முதல் புதிய விமான நிலைய முனையம் பயணியர் பயன்பாட்டிற்கு வந்தது. புதிய முனையத்தில் இருந்து முக்கிய சாலைக்கு வர ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் உள்ளதால் அதற்காக போக்குவரத்து வசதி சரிவர செய்யப்படவில்லை என்று பயணியர் கூறியுள்ளனர். வெளியிலிருந்து புதிய முனையத்திற்குள் வரும் ஆட்டோக்களுக்கு எண்பது ரூபாய், டாக்ஸிகளுக்கு நூற்று ஐம்பது ரூபாய் நுழைவு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. லக்கேஜ்களுடன் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டியுள்ளது. ஆகையால் மெயின் ரோட்டில் இருந்து புதிய முனையத்திற்கு போதிய பேருந்து வசதி செய்ய வேண்டும். அதேபோல விமான நிலைய பகுதியில் ஆட்டோ கட்டணத்தையும் முறைப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி திருச்சி மாவட்டத்தில் அரசின் உரிமம் பெற்ற இடங்களை தவிர வேறு எங்கும் கால்நடைகளை பலியிட தடை கோரிய வழக்கில் சம்பந்தப்பட்ட மதத்தினருக்கு கருத்து தெரிவிக்க வாய்ப்பளிக்காமல் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க இயலாது. சம்பந்தப்பட்ட தரப்பினரை எதிர்மனுதாரர்களாக இணைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசின் உதவி பேராசிரியர் தகுதி தேர்வு ஏற்பாடுகளில் தொழில்நுட்ப பிரச்சினை ஏற்பட்டதால் அதை ஓ எம் ஆர் தாள் தேர்வாக மாற்ற வேண்டும் என்று பட்டதாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாடு முழுவதும் உள்ள முதுநிலை பட்டதாரிகள் கல்லூரி உதவி பேராசிரியர் பணியில் சேர்வதற்கு பிஹெச்டி முடித்திருக்க வேண்டும். பிஹெச்டி இல்லாதவர்கள் நெட் அல்லது செட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நெட் என்ற தேசிய தகுதி தேர்வை மத்திய அரசு நடத்துகிறது. செட் என்ற தகுதி தேர்வை மாநில அரசுகள் நடத்துகின்றன. தமிழக பாஜக தலைவர் annamalai அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கோவையில் வரும் பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு க stalin தலைமையில் திமுக முப்பெரும் விழா நடைபெறுகிறது. முதலில் ஜூன் பதினான்காம் தேதி நடத்த முடிவு செய்தனர். பண மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட தேதி என்பதால் நாற்பெரும் விழாவாக கொண்டாட வேண்டுமோ என்ற பயத்தில் விழாவை ஒரு நாள் தள்ளி வைத்திருக்கின்றனர். வாழ்த்துக்கள். மின் கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியும் நூதன முறையில் கட்டண உயர்வை கொண்டு வந்தும் கோவை பகுதி குறு சிறு தொழிற்சாலைகளை திமுகவினர் முடக்கியுள்ளனர். பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை அழித்ததுடன் ஒரு துறை விடாது அத்தனை தொழில்துறைகளிலும் கமிஷன் கலெக்ஷன் என அதிகாரத்தை முழுமையாக துஷ்பிரயோகம் செய்தனர். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு மத்திய அரசு வழங்கிய நிதியை முழுமையாக பயன்படுத்தாமல் கோவை மாநகரில் சரியான சாலைகள் கூட அமைக்காமல் மூன்று ஆண்டுகளை கழித்துவிட்டு இப்போது முப்பெரும் விழா ஒரு கேடா என்பது மக்களின் கேள்வியாக இருக்கிறது என்றும் annamalai தெரிவித்துள்ளார். இளம் வழக்கறிஞர்களின் சேவையை பயன்படுத்திக் கொள்ளும் மூத்த வழக்கறிஞர்கள் அவர்களுக்கு குறைந்தபட்சம் இருபதாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து அறிவுறுத்தி அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப பார் கவுன்சிலுக்கும் உத்தரவிட்டுள்ளது. தனியார் நிறுவனங்களுடன் போட்டியிடும் வகையில் வீட்டு வசதி வாரியம் சார்பில் சர்வீஸ் அபார்ட்மெண்ட் கட்டும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக வீட்டு வசதி வாரிய அதிகாரிகள் கூறியுள்ளனர். உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனக்கு அறிவுரைதான் கூறினார் என்று டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் விளக்கம் அளித்துள்ளார். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழா மேடையில் தமிழிசையை அழைத்த அமித்ஷா அவரிடம் ஏதோ சீரியஸாக பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. உட்கட்சி விவகாரத்தை பொதுவெளியில் பேசியதால் பாஜகவில் ஏற்பட்ட சலசலப்பு தொடர்பாக தமிழிசையை அமித்ஷா கண்டித்ததாக சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தமிழிசை கூறும்போது, சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் அமித்ஷா அறிவுரைதான் கூறினார். தொகுதி மற்றும் அரசியல் பணிகளை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும். தேர்தலுக்கு பிந்தைய பணிகள், தேர்தலில் மேற்கொண்ட சவால்கள் குறித்து கேட்டறிந்தார் என்று அவர் கூறியுள்ளார். குவைத் அடுக்குமாடி வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் பலியான ஏழு தமிழர்கள் உடல்கள் குவைத்திலிருந்து விமானம் மூலம் கொச்சி கொண்டு வரப்பட உள்ளன. நாளை காலை ஒன்பதரை மணி அளவில் கேரள மாநிலம் கொச்சி விமான நிலையம் கொண்டு வரவுள்ள ஏழு தமிழர்கள் உடல்கள் அவர்களின் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்படும். இதற்காக தமிழக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் நாளை காலை ஆறு மணிக்கு கொச்சி செல்கிறார். முன்னதாக உயிரிழந்த ஏழு பேரின் குடும்பங்களுக்கு தமிழக அரசு நிவாரணம் அறிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க stalin வெளியிட்டுள்ள அறிவிப்பில், குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும், காயமடைந்தவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிக்கிமில் இடைவிடாத கனமழையால் பல இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் சுமார் ஆயிரத்து ஐநூறு சுற்றுலா பயணிகள் ஆங்காங்கே சிக்கி தவித்து வருகின்றனர். காய்கறி, பருப்பு வகைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த பிரதமர் நரேந்திர மோடி தவறிவிட்டார் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த சில வாரங்களாக காய்கறி விலை மீண்டும் உயரத் தொடங்கியுள்ளது. அரிசி, பருப்பு வகைகள், சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய்கள் ஆகியவற்றின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இதை சுட்டிக்காட்டி மோடி இருந்தால் விலைவாசி உயர்வு என்ற தலைப்பில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் எக்ஸ் வலைதளத்தில் பதிவு ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்.